ராஜேஷ் Thamos நல்லா இருக்கீங்க. இன்னைக்கு என்ன வீடியோ என்ன பற்றி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா இப்போ லித்தியம் பேட்டரி பியூர் பேட்டரி பற்றி நான் கட்டிங் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த கட்டிங் பண்ணி எடுத்தா நீங்கள் பார்க்க போறீங்க. பார்க்கலாங்களா? கட்டிங் மிஷின் போட்டு உங்களுக்கு வயரிங் கனெக்ட் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? கட்டிங் பிளேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிங் பிளேட் போடலாம். கட்டிங் பிளேட் போட்டுக்கலாம் கைஸ். ஓகேங்களா? தெரியுதுங்களா? தெரியுது. வாங்க. அதான் உங்களுக்கு போட்டு டைட் வச்சாச்சு. டைட் வச்சுட்டு வறுக்க ஆரம்பிச்சுட்டு ஒவ்வொரு பேட்டரியும் வறுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒயரிங் நம்ம கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பேட்டரி வர ஒயர் நம்ம கனெக்ட் பண்ணி விட்டுறலாம். பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் இந்த போர்டு பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் அண்ட் போர்டு ரெண்டையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆமா, எல்லா பேட்டரிலையும் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? புதுசுங்க சேனல் புதுசு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒன்றும் பண்றதில்ல, அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேங்களா? லித்தியம் பேட்டரி எந்த பேட்டரியும் சரி நம்ம சர்வீஸ் பண்ணி பக்கா கண்டிஷன் கொண்டு வச்சிடலாம். இப்போ நம்ம பிரிக்கிறதா பார்க்க போறீங்க. மித்தபடி செல்ஸ் பிரித்து மாத்துறது அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியாது. வேணா அடுத்து ட்ரை பண்றேன். ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கி எடுக்கிறேன். நீங்க சப்போர்ட் பண்ணணும் அந்த அளவுக்கு. ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்க இல்லையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் ஆச்சு பண்ணுங்க. அப்படின்னா தான் வீடியோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா என்ன நிறைய பேர் ரீச் ஆகும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வெட்டலாங்க. பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த பாக்ஸ் வெட்டுவோம். ஓகேங்களா? தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா பியூர் பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த கோடு போட்டுக்கலாம். ஓகேங்களா?
இப்போ பாத்தீங்கன்னா கோடு போட்டு நேராக பொழந்தாச்சு. அடுத்த கோடு குறுக்கு போட வேண்டியதான். ஓகேங்களா? குறுக்கு போடலாம். இது போடும் போது வெடிக்கலாம், என்ன வேணா ஆகலாங்க. இப்போ நீங்க கோடு போடும்போது லைட்டா ஒரு லித்தி லித்தியம்ல பாத்தீங்கன்னா வச்சுங்க, லைட்டா கட் ஆகிடுச்சுன்னா புடிங்கிடும், புஷ்வான மாதிரி குபுன்றோம். அதனால பாஸ் செய்யுங்க, புரியுங்களா? நான் எனக்கு எப்படின்னு தெரியும், அதனால நான் கரெக்டா பார்த்து வெட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டா உங்களுக்கு ஒரு லித்தியம் செல்லையும் எடுத்து நீங்க துண்டா எடுத்து அந்த முனையில மட்டும் லைட்டா அப்படி கட் பண்ணுங்க. அந்த செல்லு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, புஷ்வானை பத்த வச்சு சின்ன குழந்தைங்க பத்த வச்சு அப்படி புஷ்வானம் வரும். அது மாதிரி உங்களுக்கு புஷ்வான மாதிரி குபுன்னு நெருப்பாட்டம் வரும். ஒரு செல்லு அவ்வளோ பவரா இருக்கும். அப்படிங்கும்போது இதுக்குள்ள இரநூத்தி ஐம்பத்தி எட்டு செல்லு இருக்கு. எப்படி இருக்கும் பாருங்க. கடைக்குள்ள பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, கடையும் பிடிச்சது. அதனால அப்படி பிடிக்காது, அந்த அளவுக்கு சேஃப்டியா பண்ணா பிடிக்காது. ஓகேங்களா? அப்ப நம்ம பார்த்தீங்கன்னா கட் பண்ணியாச்சு. அடுத்து கொடுக்க போட்டு நம்ம லித்தியம் பேட்டரி எடுத்து வெளியே எடுத்து போறோம். வாங்க வாங்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணா உள்ள லைக் போட்டுருங்க. ஓகேங்களா? பாத்தீங்கன்னா அதை சுத்தி ஒரு கட்டிங் பிளேடு ஒரு உளி ஒன்று எடுத்திருக்கோம். இப்போ வாங்க எடுப்போம். பதினஞ்சு நிமிஷம் வச்சுங்க. தெரியுதுங்களா? பேட்டரி தெரியுதுங்களா? பார்த்தீங்கன்னா அப்ப எப்படி பிடிக்க வேண்டியதான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பிரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ நம்ம அந்த இதை வச்சு நம்பி பார்ப்போம் லைட்டா. இது நம்பும் போது பார்த்து நம்பணுங்க. லைட்டா ஏதாச்சுன்னு வச்சுங்க கிராக் ஆயிரும். ஓகேங்களா? இது வந்து லைட்டா வராது. நம்ம தலையில கமிக்கலாங்க. தான் இதா தலையில கமித்தி நல்லா விரிச்சு விரிச்சு விட்டுறலாம். நல்லா விரிச்சு விட்டுறலாம். ஓகேங்களா? நல்லா விரிச்சு விட்டாச்சு. இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் இருந்து குத்த வேண்டியதான்.
பார்த்தீங்கன்னா மெழுகு இது நம்ம வச்சு கீழே தட்டி விடலாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு கையில போட்டுச்சுன்னா அரிப்பு எடுத்து கையை பார்த்தீங்கன்னா இது போயிருங்க. அதாவது கையை செல செலனை இலக்கே செய்யும். அது மாதிரி அவளை லிக்விடுங்க. ஒத்துக்கலன்னு வச்சுக்கோங்க, உயிரை கொள்ளும். பார்த்து செய்யணும். செட் ஆகணும் ஓகே, செட் ஆகலன்னு வச்சுக்கோங்க, பார்த்தீங்கன்னா லிக்விட் மாதிரி பாக்குறது மெழுகு மாதிரி இருக்கும். ஆனா அது வேலையை காட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, பிக்க ஆரம்பிச்சுன்னா விடவே விடாது. வள வளவளன்னு அப்படியே அப்படியே ஷாம்பு போட்டு தேய்ச்சே போட்டிருக்கோம், அது மாதிரி இருக்குங்க. அதான் நம்ம பார்த்து செய்யணுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மைனஸ் இருக்கிற இடத்துல குத்தணும், பிளஸ் இருக்கிற கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்க செல்ஸ் அடி வாங்கிறோம். ஓகேங்களா? கொஞ்சம் லைட்டா தான் வருது. நான் பூரா மெழுகுறாங்க. லைட்டா வெளியே வர்றோம். வெளியே வரக்குள்ள பாடா படுத்திருங்க போட்டு நம்மளைய. இது ரொம்ப டைட்டா இருக்கு, இப்போ எடுக்கணும் தெரியல. அதை எடுக்க முடியலைங்க, காலை வச்சு எடுக்க முடியும் வரையும் இல்லை. அது நான் வந்துருச்சு. ஓகேங்களா? அதான் பிரிச்சுட்டோம். ஓகேங்களா? அவ்வளோதான். இதான் மெழுகு பாக்ஸ் நம்ம திருப்பி அப்படியே ரீ வெல்டிங் பண்ணிடுவோம். ஓகேங்களா? உங்களுக்கு வெல்டிங் பண்ணி கொடுத்துருவோம். வச்சு டாக்கப் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லித்தியம் பார்ப்போம். ஓகேங்களா?
அதான் உங்களுக்கு சீரீஸு சீரீஸ் பார்த்தீங்கன்னா தான் சீரீஸ். ஒரு வாட்டி பிரிச்சிட்டோம். அடுத்து இன்னும் நாலு பேட்டரி இருக்கு, ஒவ்வொன்றா பிரிப்போம் வாங்க. சரிங்களா? அடுத்து இன்னொன்னு இப்போ பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் வெட்டிட்டோம். இப்போ குறுக்க ஒரு வெட்டி வெட்டணும், வெட்டிடலாம் வாங்க. மறக்காம ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வெட்டிட்டு இருக்கோம் ஓகேங்களா? உங்களுக்காக தான் ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கிறேன். ஆனால் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஓகேங்களா? நீட்டா பண்ணிடலாம், இப்படிதான் பண்ணணும் சரி ஓகேங்களா? Thamos பேட்டரி ஒர்க்ஸ்னா அப்படி இருக்கும், சம்முன்னு இருக்கும். ரெண்டாவது வாட்டி வச்சுட்டோம், அவ்வளோதான் ஓகேங்களா? அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். வீடியோ ரொம்ப டைம் ஓடுது, அதனால இந்த பேட்டரி அடைச்சிட்டு அப்புறமே பிரிப்போம் ஓகேங்களா? இந்த யாரு கட்டிங் வர்றது வந்து கஷ்டம், எடுக்கிறது ஈஸியாக எடுத்துடலாம்.
நம்ம மூணு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்து பார்த்துருப்பீங்க லித்தியம் பேட்டரி ஓகேங்களா? மூணு பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு, வெளியும் போட்டாச்சு ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா போட்டு சர்வீஸ் பண்ணணும். இந்த பேட்டரி சர்வீஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரியஸ் டேமேஜ் மாற்றிக்கலாம் ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மெழுகு போகிற ரிமூவ் பண்ணிவிட்டு வாட்டர் வாஷ், அது மாதிரி வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது, அதாவது நம்ம டீசல் வாஷ் பண்ணிக்கலாம். ஏதோ வாஷ் டீசல் வாஷ் இல்லை இல்லைங்க, ப்ரெஷ்ஷில் போட்டு துடைப்போம், தொடச்சி நாலு வருஷம் எடுத்து பண்ணுவோம் ஓகேங்களா? நீட்டாக பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி உங்களுக்கு பார்ட்டிக்கு அனுப்பிச்சி விட்றலாம் ஓகேங்களா? அவ்வளோதான் கைஸ். உங்கள் பேட்டரி இருந்தால் நர்ஸாக அனுப்பிச்சி விடுங்க, நர்ஸாக அனுப்பிச்சி விடுங்க ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டர் போயிட்டு வந்து எண்பத்தஞ்சு ரூபாய் கிடைக்கும். ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நீ சாயங்காலம் உருவி வச்சிருவோம் ஓகேங்களா? அப்புறம் எல்லா பேட்டரி சர்வீஸ் பண்ணலாம் கைஸ். உங்களுக்கு லித்தியம் பேட்டரி, எலக்ட்ரிக் பேட்டரி பொறுத்த அளவுக்கும் எல்லா பேட்டரி சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம் ஓகேங்களா? லித்தியம் பேட்டரி வரைக்கும் நம்ம தாமஸ்ட்டை சர்வீஸ் நீட்டாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு நீங்களே பர்ஃபார்மன்ஸ் எப்படி உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா? நீங்கள் மற்றவன்ட்ட எப்படின்னா கொடுத்து ஏமாந்துருக்கலாம், காசை ஒரு பட்டத்தை வாங்கிட்டு சிஎஸ்சி போச்சாருன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் தாமஸ் அப்படி நடக்காது, நீங்கள் நம்பி பண்ணலாம். வேணா நேர்லேயே வாங்க, வந்து உங்க கண்ணு முன்னாடியே வெட்டி காட்டுறேன். இந்த பேட்டரி வந்து சரி வெட்டி காட்டுறேன், எடுத்து போட்டு ரெடி பண்ணி நீங்களே பாருங்கள் எவ்வளோ செல்லு மாற்றணும் பாருங்கள். மாற்றிட்டு அதுக்கான உண்டான அமௌண்ட் கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு போங்க. நல்லா தொழிலும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஒர்க் பண்ணி ஜாலியாக நீங்கள் பைக்கில் ஓட்டி யூஸ் பண்ணி ஜாலியாக இருக்கலாங்க ஓகேங்களா?
அது வெடிக்கும் வெடிக்காத நம்ம சொல்ல முடியாதுங்க. எலக்ட்ரிக் பொறுத்த வரைக்கும் வெடிக்க வெடிக்குன்னு சொல்ல முடியாது, எப்போ வேணால் வெடிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பிரித்து வச்சிருக்கோமா, இப்போயே கொஞ்சம் கழிச்சு வெடிச்சாலும் வெடிக்கலாம். அது வெடிக்காது, வெடிச்சாலும் வெடிக்கலாம். ஓகேங்களா? சொல்ல முடியாது, வெடித்தா நம்ம தான் நஷ்டப்பட்டாகணும். ஓகேங்களா? அதனால் எல்லா பேட்டரியும் சர்வீஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு பேட்டரி நம்ம வந்திருக்கு, அதையும் நம்ம சர்வீஸ் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா பாலக்காடுலேருந்து போட்டு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கிறப்பல அவர் பிரிச்சிருவோம், அவரையும் பிரிச்சிருவோம். பிரித்து அவரத மூளை எடுத்து கட்டுருவோம். பார்த்தீங்கன்னா அவரது பிரித்து அவரதை போட்டு வெட்டி பார்த்தீங்கன்னா சீரிஸ் ஏதாவது டேமேஜ், சார்ஜ் வேறு அனுப்பிச்சிருக்குன்னு சொன்னார். வாங்க பிரித்து பார்ப்போம். இது உங்களுக்கு உள்ள பக்கா பேக்கிங்கு, அதே பேட்டரி தான். சார்ஜர் அனுப்பிச்சிருக்காரு, சார்ஜர் பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சிருக்காரு. ஓகேங்களா? வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா அதே பேட்டரி தாங்க, பியூர் பேட்டரி தான். வாங்க பிரித்து கட் பண்ணுவோம். ஓகேங்களா? பிரித்து கட் பண்ணிடுவோம். பிரித்து கட் பண்ணிட்டு உங்களுக்கு அப்படியே பார்க்கலாம். அவ்வளோ எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்னும் இன்னும் ரெண்டு பார்சல் இருக்குது, அதை ரெடி பண்ணோம். அப்புறம் இங்கே ரெண்டு பேட்டரி இருக்குது, இதையும் பிரித்து ரெடி பண்ணி ஆகணும். ஓகேங்களா? எல்லா பேட்டரியும் நம்ம ரெடி பண்ணி ஆகணும். ஒவ்வொன்றா ரெடி பண்ணி வந்துட்டே இருக்கணும். ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு வோல்ட் பேட்டரி. நம்மளோட பேட்டரி வேணாலும் செகண்ட்ஸ் வேணாலும் பேட்டரி கேளுங்க, வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பேட்டரி வேணாலும் சொல்லுங்க, வாங்கிக்கலாம். கம்மி விலையில் ஒரு பதிமூணு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதினாலு ரூபா, ஒரு எண்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி, எழுபது கிலோமீட்டர் போகிற மாதிரி எல்லா பேட்டரியும் மட்டும் கிடைக்கும். புதுசும் நம்ம அசம்பிள் பண்ணி தரலாம். ரெண்டு வருஷம் வாரண்டியோட தரோம், சர்வீஸ் வாரண்டி ஒரு வருஷம். ஓகேங்களா? செகண்ட் ஹேண்ட்ஸுக்கு ஒரு ஆறு மாதம் வாரண்டி தரலாங்க. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நம்ம எக்ஸல் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். எக்ஸல், பல்சர். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஸ்கார்பியோ பண்ண போகிறோம். ஸ்கார்பியோக்கு பேட்டரி அண்டு இன்ஜின் ரெண்டு டியூன் ஒன்று பண்ண போகிறோம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் வந்துட்டு இருக்கு. அதையும் பேட்டரி மாட்டி ஒரு பம்பர் ஆஃபர் அது மாதிரி போட்டு ஒரு கார் கொடுக்க போகிறோம். வாங்க Thamos ஒர்க் ஷாப் வாங்க. உங்களுக்கு ஒரு காரு மாருதி காரு ஒரு ரேட்டில் செஞ்சு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வைக்க போகிறோம். வேணுங்கிறதுக்கு வந்து ஓட்டிகிட்டு போங்க. மினிமம் அந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிலோமீட்ரு இல்லை நானூறு கிலோமீட்ரு பண்ணி தர போகிறோம். பார்க்கலாங்க. மோட்டரில் கொஞ்சம் ஹெவியாக போட்டு மாட்ட போகிறோம். வேணுங்கிறவங்க உடனே மாருதி காரு பண்ணுறாங்கன்னு மாருதி காருன்னு ஒரு கமெண்ட் கீழே போடுங்க. உங்களுக்கு மாருதி காரு அடுத்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மாருதி கார் வந்துட்டுருக்கு, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? நீட்டாக பண்ணிக்கலாம். மாருதி காரு, அது ஸ்கார்பியோ எல்லாமே நம்ம பேட்டரி பண்ண போகிறோம். அவ்வளோ கைஸ், வீடியோ பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். அடுத்து நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. பார்ட்டி பார்த்தீங்கன்னா பல்லாட்டத்துலேருந்து வந்துட்டுருக்காரு. அந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பேலன்சிங் ஓடிட்டுருக்கு. நாற்பத்தி ரோடு ஒரு சீரிஸ் மாற்றிருக்கோம். பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் மாற்றிருக்கோம் ஒரு சீரிஸு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரிஸ் டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த பச்சை கலர் பீஸை கழட்டி போட்டு மாற்றிருக்க பாருங்க. பச்சை கலர் பீஸை கழட்டி போட்டு ரோஸ் கலர் மாட்டி இப்போ பேலன்சிங் ஓடிட்டுருக்கு. அவ்வளோ கைஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வெல்டிங் மிஷினு பார்த்தீங்கன்னா three kilo watt welding machine.
அவ்வளோங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? எழுபத்தி ரெண்டு வோல்ட் அங்கே ஒரு பேட்டரி சர்வீஸ் வந்திருக்கு. அதையும் அதையும் பிரித்து பார்க்கணும். எல்லாத்தையும் பிரித்து வேண்டியதான், பிரித்து ஓனம் பண்ண வேண்டியதாங்க. இது நம்ம ஸ்டார்டிங் நம்ம சைக்கிள் யூஸ் பண்ண ஆக்சிட் பேட்டரி என்றைக்கா இருந்தாலும் பழச மறக்கக்கூடாது. ஓகேங்களா? நம்ம வந்ததே இந்த ஆசிட் பேட்டரி வச்சு வச்சு தான் நம்ம ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி வந்தோம். அது தூக்கி இறக்கி கூட போடல. ஆனால் பேட்டரிலாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. புழுதி அடிச்சுக்கிறத தவிர ஆனால் டெத்தாகல, எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. இல்லை பாருங்கள், வாங்கி வாரண்டி கூட இருக்குன்னு ரெண்டு வருஷம் இருக்குது, கவரோடு இருக்குது பேட்டரி. ஓகேங்களா? அவ்வளோ கைஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். உங்கள் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டெய்லி ஒரு வீடியோ வந்துடும். ஓகேங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் ஆல் போட்டுங்க. அடுத்து நம்ம ட்ராவல்ஸ் இதை வச்சு தான் நம்ம தொழிலுக்கு வந்தது. இதை வச்சு தான் நம்ம அடுத்தொண்டு போய் நம்ம வேலை கற்றுட்டு வர கிடையாது. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுங்க. அடுத்தொண்டு போய் நம்ம வேலை கற்றுட்டு வேலைக்கு வர கிடையாது. நம்மளே அந்த சைக்கிள் ஒன்று வாங்கணும். ஸ்டார்டிங் யூடியூப் சேனல் தள்ளி பாருங்கள். சைக்கிள் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் என்னென்ன செலவு பண்ணணுமோ, என்னென்ன ஆராய்ச்சி பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி அத்தனை ஆராய்ச்சி பண்ணி இப்போ அந்த வண்டி பார்த்துட்டு துரு பிடிச்சி இப்படி கிடக்கு. ஆனால் விட மாட்டேன். ஓகேங்களா? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் செலவு பண்ணிட்டேன், போயிடுச்சு. பைப்பார்லேருந்து எல்லாமே புதுசு வாங்கி போட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா நார்மல் பைப்பார்னு போட்டு, பைக்கு பைப்பார்னு போட்டு, அடுத்து பஸ்ஸு பைப்பார்னு போட்டு எல்லாம் போச்சு, எல்லாம் வீணாக போச்சு. கண்ட்ரோல்லேருந்து மோட்டர் எல்லாமே புதுசு புதுசாக வாங்கி போட்டு எல்லாம் வீணாக போச்சுங்க. ஓகேங்களா? இப்போ மோட்டர்லாம் ரன்னிங் இருக்குது. அதனால் டயர் மட்டும் மாற்றி வச்சிருக்கேன், டயர் மட்டும் மாற்றி வச்சிருக்கேன். கூட சீக்கிரம் வர இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கம்பரசன் ரெடி பண்ணியிருக்கோம். கம்பரசன் என்ன பாருங்கள், பார்த்தீங்கன்னா கம்பரசன் இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா கம்பரசன் இப்போ தான் ரெடி பண்ணியிருக்கோம். கம்பரசன் பற்றி இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னா கம்பரசன் யார் பார்த்தீங்கன்னா ஏர் கொஞ்சம் ஏறிடுச்சு. பார்த்தீங்கன்னா பைப்பாருன்னு உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஏர்லேருந்து ஓடுற மாதிரி பண்ண போகிறோம், எல்லாத்தையும் பண்ண போகிறோம் ஆராய்ச்சி பண்ணி. அதாங்க என்ன சொன்ன சொல்லிட்டே போகலாம். மறக்காம அடுத்த வீடியோ பாருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ நம்ம உங்களுக்கு தாமஸ் சந்திக்கிறேன். ஓகேங்க.